சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும். தப்பு செய்யறவங்க யாரா இருந்தாலும், மறுபடியும் சொல்றேன், யாரா இருந்தாலும் பாரபட்சம் இல்லாம நடவடிக்கை எடுப்பேன்.
சட்ட ஒழுங்கு நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கும். நல்லா இருக்கு உங்க சட்ட ஒழுங்கு. சின்ன சின்ன பசங்க போதைய போட்டு ரவுடித்தனம் பண்ணிட்டு திரியிறானுங்க, காவல்துறையவே அடிக்கிறானுங்க. காவல்துறையவே இவ்வளவு நாளா அவனுங்க போதைய போட்டா பொதுமக்களை தாக்குவானுங்க, பொது சொத்துக்களை சேதப்படுத்துவானுங்க. இப்போ போலீஸ்காரங்களே அடிக்கிறானுங்க. இவனுங்களுக்கு இந்த அளவு தைரியம் எங்கிருந்து வருது? எப்படி போலீஸ்காரங்களை அடிக்கிற அளவுக்கு இவனுங்க போறானுங்க? அதுக்கெல்லாம் காரணம் போதை. போதையில இவ்வளவு அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கானுங்க. பாரபட்சம் பார்க்காம யாரு தப்பு பண்ணியிருந்தாலும் நாங்க நடவடிக்கை எடுப்போம், நான் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இந்த ட்ரெயின்ல நடந்த சம்பவம் இருக்கு இல்லையா, அது நடந்து ரெண்டு நாளாச்சு. அதுக்கப்புறமாகத்தான் நடவடிக்கை எடுத்தாங்க. அந்த பசங்களை கைதே பண்ணாங்க. வடமாநில இளைஞரை அந்த சின்ன சின்ன பசங்க தாக்குனானுங்க இல்லையா, அடிச்சானுங்க இல்லையா, அந்த வீடியோவை அந்த பசங்க அவனுங்களுடைய இன்ஸ்டா பேஜ்லயே போட்டிருக்கானுங்க. அந்த வீடியோ இன்ஸ்டால செம வைரலா போயிருக்கு. அந்த வீடியோ கமெண்ட் ஃபுல்லாவே தமிழக காவல்துறையை தான் எல்லாருமே டேக் பண்ணி வச்சிருக்காங்க. இவ்வளவு எல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா ரெண்டு நாள் கழிச்சு தான் அந்த பசங்களை கைதே பண்ணிருக்காங்க. ஒண்ணு இல்லைங்க, நீங்க ஜஸ்ட் இன்ஸ்டா பக்கம் போங்க, இந்த வெற்றிமாறன் புள்ளிங்கோ, பி ரஞ்சித், மாரி செல்வராஜ் புள்ளிங்கோ, இவனுங்க பண்ற அட்டகாசங்கள் அட்டுழிங்கள் எல்லாத்தையுமே நம்மளால ஈஸியா பார்க்க முடியும். அடுத்த தலைமுறையை இவனுங்க எந்த அளவுக்கு எடுத்து வச்சிருக்கானுங்க அப்படின்றதுக்கு இதெல்லாம் தான் சான்று. கண்ணு முன்னாடி தப்பு நடந்துட்டு இருக்கு, அந்த தப்பை செய்யற பசங்க அதை வீடியோவாக ஷூட் பண்றானுங்க, அதை அவங்களுடைய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்லயே போடுறானுங்க. ஆனா நடவடிக்கைகள் எடுக்கப்படுறதே கிடையாது. இதுதான் உங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கா முதலமைச்சரே.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
இளதர்ம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்டு ஜெய் ஸ்ரீராம். இங்க ஒரு நியூஸ் கார்டு போடுற, தயவு செய்து பாருங்க. ஜீரோ கஞ்சா, திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு போதைப் பொருள் நடமாட்டம் குறைந்து தமிழ்நாட்டில் கஞ்சா ஜீரோவாகி உள்ளது, அமைச்சர் மா சுப்பிரமணியன். இப்போ இதையும் பாருங்க. போதைப் பொருள் நடமாட்டம் இல்லாத தமிழ்நாட்டில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின் போதைப் பொருள் நடமாட்டம் இல்லாத மாநிலமாக மாற்றி இருக்கிறோம். கஞ்சாவை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாக எங்கேயும் இல்லாத நிலை இருக்கிறது. குற்றச்சாட்டு சொல்லும் எதிர்க்கட்சிகள் எங்கேயாவது விற்கிறார்கள் என்று தகவல் சொன்னால் அவர்களின் ரகசியம் பாதுகாத்து நடவடிக்கை எடுப்போம். இத சொன்னதும் மா சுப்பிரமணியம் அவர்கள் தான். அமைச்சர் மாசு பேசினதை வீடியோவாவே போடுறேன், அதையும் லைட்டா பார்த்துட்டு வந்துருங்களேன்.
தீவிரமாக செக் பண்ணி பண்ணுறாங்க. இப்போ க கஞ்சாவை பொறுத்த வரைக்கும் ஜீரோ பர்சன்ட் கல்டிவேஷனுங்கிற மாதிரி ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் எங்கேயும் இல்லாத நிலை இருக்குது. யாருக்காவது இப்போ இந்த குற்றச்சாட்டு சொல்லுகிற எதிர்க்கட்சி தலைவர்கள் அல்லது எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள் எங்கேயாவது விற்குதுங்கிறத தகவல் சொன்னாங்கன்னா அரசு நிச்சயமாக அவருடைய பெயர்களை மறைத்து ரகசியமாக பாதுகாத்து நடவடிக்கை எடுப்போம்.
அமைச்சர் மாசு பேசினதை கவனமா கேட்டீங்களா? அவர் என்ன அதுல சொல்லியிருக்காரோ அதை தான் அப்படியே தந்தி டிவிக்கார நியூஸ் கார்டா போட்டிருக்கா. பட் அந்த நியூஸ் கார்டுல இருக்கக்கூடிய விஷயம் ஃபேக்கு, ஃபேக் நியூஸ், அது போலி, யாரும் இதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி டிஎன் ஃபேக்ட் செக் யூனிட் இருக்கு இல்லையா, அவங்க தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன விஷயத்தையும் காட்டுறேன் பாருங்க. தமிழ்நாட்டில் கஞ்சா பயிரிடுவது ஜீரோ ஆகியுள்ளது என்றே அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் கூறியுள்ளார். தவறான தகவலை பரப்பாதீர்கள், தவறான தகவலை பரப்பாதீர்கள்னு சொல்லியிருக்காங்க. ஓஹோ, அது தவறான தகவலா? அப்ப இது என்ன? இது என்ன? ஸ்டான்லி அரசு மருத்துவமனை வளாகத்தில் மூன்று அடி உயரத்துக்கு வளர்ந்திருந்த கஞ்சா செடி திட்டமிட்டு வளர்த்தார்களா?
சென்னை அரசு ஸ்டான்லி பொது மருத்துவமனை வளாகத்தில் சுமார் மூன்று அடி உயரத்திற்கு வளர்ந்திருந்த கஞ்சா செடியை அதிகாரிகள் அகற்றினர்.
இது என்ன சார்? இது என்ன? அதுவும் எங்க வளர்த்திருக்காங்க? ஹாஸ்பிட்டல் வளாகத்துல, மருத்துவமனை வளாகத்துல இப்படி வளர்த்திருக்காங்க. இதெல்லாம் என்ன சார்? இந்த அளவு பச்சையா புழுகுறீங்களே, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணன்றது எதுவுமே இருக்காதா? இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா சோசியல் மீடியால இந்த நெட்டிசன்கள் அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களை விரட்டுறாங்க, விரட்டி அடிக்கிறாங்க. இப்போ சபாநாயகர் அப்பாவு இருக்கார் இல்லையா, அவர் பேசின ஒரு விஷயத்த காட்டுறேன், பார்த்துட்டு வாங்க.
தமிழ்நாட்டுல எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ரூபாய்க்கு கஞ்சா செடி வளர்த்தாங்கன்னு சொல்லுங்க.
தெரியாம கேக்குறேன், இவரெல்லாம் அரசியல்வாதியா? இவரெல்லாம் அரசியல்வாதியா? இத மாதிரி பச்சையா புழுகிட்டு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை நாம அரசியல்வாதிகள்னு கூப்பிடவே கூடாது, சந்தர்ப்பவாதிகள் தான் கூப்பிடணும். அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் அந்த பிரஸ் மீட்ல என்ன சொன்னாரு? கஞ்சாவை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாக எங்கேயும் இல்லாத நிலை இருக்கிறது. குற்றச்சாட்டு சொல்லும் எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு சொல்லும் எதிர்கட்சிகள் எங்கேயாவது விற்கிறார்கள் என்று தகவல் சொன்னால் அவர்களின் ரகசியம் பாதுகாத்து நடவடிக்கை எடுப்போம். யார் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்களோ அதை சீக்கிரட்டா அவங்களுடைய இன்ஃபர்மேஷன்ஸை சீக்கிரட்டா வச்சுக்கிட்டு நாங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்லியிருக்காரு. திமுக அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் தான் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆனா திமுக இருக்கக்கூடிய மற்றவர்கள், மற்ற நிர்வாகிகள் அவங்க என்ன பண்ணிருக்காங்க? இத மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்கும் பொழுது கொடுத்த அந்த நபர்கள் மீது எதை மாதிரியான தாக்குதல் நடத்திருக்காங்க அதையும் கொண்டு வந்திருக்கேன். சைட்ல அந்த குட்டி கிளிப்பிங்கையும் போடுறேன், தயவு செய்து பாருங்க.
கரெக்டாக அவன் பன்னெண்டு பன்னெண்டு நாற்பதுக்கு என்னமோ அப்படியே அவன் ஃப்ரெண்டோட வந்திருக்கிறான். இந்த சந்துலேருந்து ஒளிஞ்சு கல்லை தூக்கி அடிச்சிட்டு இருக்கிறானுங்க தலையில். அச்ச உடனே குழந்தை இங்கேயே அப்படியே கேராக நின்றுட்டு இருக்கிறான். அவ்வளோதான். இந்த பக்கம் வந்து ஒரு நாலு பேர் அது அந்த கக்கூஸ் ஆண்ட உட்காந்துருந்தானுங்க. இந்த கக்கூஸ் வந்து யாருக்கு கட்டி குத்துது? பாத்ரூம் போகிறது தான். இவனுங்க வந்து இது உள்ளதான் கத்தியில வச்சிருக்கிறானுங்க. இந்த கவுன்சிலர் இதுதான் கத்தி கட்டி குத்துக்கிறாங்க தெரியல. மங்கை ராஜகுமார் தான் கவுன்சிலர், அவங்கள டிஎம்கே. அதுக்கு தான் இது உள்ளதான் கத்தியெல்லாம் வச்சிருந்துருக்கிறானுங்க. பையனை தலையில வச்சோன்னே கேரானோடனே இந்த பக்கம் நாலு பேர், இந்த பக்கம் நாலு பேர், அவ்வளோதான். அவங்ககிட்ட நேராக வந்தால் மோத முடியாது, மலை மாதிரி இருப்பான். பத்து பேர் இருந்தாலும் அடிச்சிருவான் பாக்ஸர். டக்கு டக்குன்னு பின்னாடி தலையில கத்தியில வெட்டினானுங்க, கீழே விழுந்துட்டான். சதிஷ்டானுங்க. இந்த இடத்துல தான் சதிஷ்டானுங்க. இதை பசங்க பண்ணது எல்லாம் வந்து திமுக மகளிர் அணியில் இருக்கிற சுமதி, மகளிர் அணி பகுதி அமைப்பாளராக இருக்கிறாங்க டிஎம்கே.
ஒரு குடும்பமே இல்லை அவங்க இங்க. இது வந்து உதயநிதி ஸ்டாலின் டெப்டி சிஎம்மோட தொகுதி இது. பின்ன முன்னாடி தான் அவரோட ஆஃபீஸ் இருக்கு. அவர் ஆஃபீஸ்க்கு இங்கேயே இங்க இது மாதிரி நடக்குது. இங்க ஒரு பத்து வருஷமா இந்த வியாபாரம் நடக்குது. இது போலீஸ்க்கு தெரியும். அவனுங்களே எதனா போலீஸ் கேட்டா, எதனா ஒரு கேட்டா மாமூல் தரோம் போலீஸ்க்கு. வார வாரம் பாஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் நாங்கள் மாமூல் கொடுக்குறோம்.
இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த நிகழ்வு நடந்தது, இந்த துயர சம்பவம் நடந்தது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய தொகுதியில. அதை செஞ்சது திமுக காரங்க. திமுக காரங்க செஞ்சிருக்காங்க. ஏன் செஞ்சிருக்காங்க? இது மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுனால, கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால அந்த பையனை போட்டிருக்காங்க. இதெல்லாம் நடந்தது எங்க? துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய தொகுதியில, அவருடைய ஆபீஸுக்கு பக்கத்துல. அங்கதான் இப்படிப்பட்ட நிகழ்வு நடந்திருக்கு. அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு? இத மாதிரி ஏதாச்சும் நடந்ததுன்னா நீங்க இன்ஃபர்மேஷன் கொடுங்க, இன்ஃபர்மேஷன் கொடுக்குறவங்களுடைய டீட்டெயில்ஸை நாங்க பாதுகாப்பா வச்சுப்போம், சீக்கிரட்டா வச்சுப்போம், அதே சமயத்துல நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? பாருங்க என்ன நடந்திருக்கு அப்படின்றத நீங்களே பாருங்க. அமைச்சர் மா சுப்பிரமணியன், சபாநாயகர் அப்பாவு, டிஎன் ஃபேக்ட் செக் யூனிட், இவங்க மூணு பேருமே என்ன சொல்றாங்க? இங்க கஞ்சா புழக்கம் அப்படின்றது இல்ல, ஜீரோ பர்சன்டேஜ் தான், இங்க கஞ்சா புழக்கம் இல்லாத மாநிலமாக தமிழகம் மாறி இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க இல்லையா? இவங்களுக்காக ஒரு நியூஸ் கார்டை கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. பறி முதல் கொட்டை எழுத்துல போட்டிருக்கா, பறி முதல்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சென்னை மண்டலத்தில் மட்டும் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு கிலோ போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக போதைப் பொருள் தடுப்பு பிரிவு என்சிபி அறிக்கை. அதிகபட்சமாக ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு கிலோ கஞ்சாவும் பதினோரு கிலோ செயற்கை போதைப் பொருட்களும் பறிமுதல், நாற்பத்தி ஆறு பேர் கைது. இந்த செய்தி எப்ப வந்தது? முப்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்னைக்கு இன்னைக்கு வந்த செய்தி இது. இந்த செய்தியை போட்டது தினமலரோ பாலிமரோலாம் ஒண்ணும் கிடையாது, சன் நியூஸ் தான். உங்களுடைய ஊடகம் தான் இப்படிப்பட்ட செய்தியை போட்டிருக்கு. இன்னும் தேடி பாருங்க, இதை விட நூறு மடங்கு அதிகமான செய்திகள் கிடைக்கும். இந்த நாலரை வருஷத்துல என்னென்னலாம் நடந்திருக்கு, எத்தனை பேரை கைது செஞ்சிருக்காங்க, எவ்வளவு பொருட்களை பறிமுதல் செஞ்சிருக்காங்க அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் அது எப்படிங்க கொஞ்சம் கூட கூச்சப்படாம நான் கூசாம பொய்யா புழுகிட்டு திரியுறீங்க? இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா அண்ணாமலை அவர்கள் சும்மா இருப்பாரா சொல்லுங்க? அந்த மனுஷன் சும்மா இருப்பாரா? அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பாருங்க. தமிழகத்தில் எங்கேயுமே கஞ்சா நடமாட்டமே இல்லை என்று கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் பேசியிருக்கிறார் திமுக அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் அவர்கள். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் நடத்தும் நடைபயிற்சி ஷூட்டிங்கிற்கான ஏற்பாட்டிலேயே தனது முழு நேரத்தையும் செலவிடுவதால் அமைச்சருக்கு உண்மை நிலை தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. நேற்றைய தினம் திருத்தணியில் பதினேழு வயது சிறுவர்கள் கஞ்சா போதையில் ஒரு வடமாநில இளைஞரை அரிவாளால் கடுமையாக வெட்டிய காணொலியை அமைச்சர் பொய் என்கிறாரா? தமிழகத்தின் பல பகுதிகளில் கஞ்சா விற்பனை, கடத்தல் மற்றும் வைத்திருப்பு தொடர்பான வழக்குகள் தொடர்ந்து பதிவாகி வருகின்றன.
இந்த ஆண்டில் மட்டுமே தூத்துக்குடியில் திமுக கவுன்சிலரின் மகன் கஞ்சா வழக்கில் கைது செய்யப்பட்ட சம்பவம். சென்னை ஆவடி பகுதியில் ஆயிரக்கணக்கான கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. ராமநாதபுரம், திண்டுக்கல் மற்றும் மதுரை மாவட்டங்களில் கஞ்சா விற்பனை மற்றும் கடத்தல் வழக்குகளில் நூற்றுக்கணக்கான கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டு பலர் கைது செய்யப்பட்டுள்ளது. கஞ்சா விற்பனை வழக்குகளில் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றமே தீர்ப்பளித்துள்ளது என இவை அனைத்தும் நாம் நாள்தோறும் படிக்கும் செய்திகள். கோவையில் கல்லூரி மாணவர் விடுதிகளில் போலீசார் நடத்திய சோதனையில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களும் ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மாணவர் விடுதிகள் வரை கஞ்சா விற்பனை ஊடுருவியிருப்பது போதைப் பொருள் எவ்வளவு ஆழமாக தமிழகத்தில் பரவியுள்ளது என்பதற்கான நேரடி சாட்சி. கல்வி வளாகங்களே பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கும்போது கஞ்சா புழக்கம் இல்லை என்று பேசுவது பொதுமக்களுக்கு செய்யும் துரோகம். கஞ்சா விற்பனை மற்றும் புழக்கத்தை கட்டுப்படுத்த முடியாமல் தோல்வியடைந்த திமுக அரசு இன்று உண்மையை மறைத்து தப்பிக்க முயல்கிறது. போதைப் பொருள் சட்ட ஒழுங்கு பிரச்சனை மட்டுமல்ல, அது தமிழக இளைஞர்களின் எதிர்காலத்தை சிதைக்கும் சமூக பேரழிவு. கஞ்சா கடத்துபவர்கள் மீதும் விற்பனை செய்பவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுப்பதை விட்டுவிட்டு முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்க அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் முயற்சிப்பது வக்கக்கேடு அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் கடுமையா தாக்கி பேசியிருக்காரு. இப்ப அப்படியே நாம தமிழக ஊடக பொறுக்கிகள், இந்த ஆர் எஸ் பி ஊடக பொறுக்கிகள் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கானுங்க அப்படின்றத கொஞ்சம் பார்க்கலாம். இந்த தமிழக ஊடகங்கள் பிரைம் டைம்ல, அதாவது நைட்டு நேரத்துல பாத்தீங்கன்னா டிபேட்ஸ் எல்லாம் நடத்துவானுங்க. இப்போ கடந்த சில தினங்களா தமிழகத்துல நடக்கக்கூடிய விவகாரங்கள் கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சோ அந்த விஷயங்களை வச்சு இவனுங்க டிபேட்ஸ் நடத்திருக்கானுங்களா, அவங்களுடைய விவாதத்தோடைய தலைப்பு எப்படி இருக்கு அப்படின்றத கொஞ்சம் பார்க்கலாமா? உண்மையாலே கடந்த சில தினங்களாக, இல்ல இல்ல கடந்த சில தினங்களாக எல்லாம் சொல்லக்கூடாது, திமுக ஆட்சிக்கு வந்த அந்த டே ஒன்ல இருந்து தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்கள் அவ்வளோ விஷயங்களை ஃபேஸ் பண்றாங்க. உண்மையாலே மக்கள் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனா இந்த தமிழக ஊடகங்கள் இருக்கு இல்லையா, இவனுங்க யாருமே மக்கள் படுற கஷ்டத்தை எடுத்து சொல்றதே கிடையாது, விவாதமா நடத்துறதே கிடையாது. ஒரு பக்கம் சட்ட ஒழுங்கு சந்தி சிரிச்சிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்றாங்க, இன்னொரு பக்கம் செவிலியர்கள் ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் சின்ன சின்ன பசங்க போதையில பொதுமக்கள் அடிக்கிறானுங்க, பொது சொத்துக்களை சேதப்படுத்துறாங்க, இது மாதிரி வடமாநில இளைஞர்கள் மீது கொடூரமான தாக்குதல் நடத்துறாங்க. இது குறித்து எல்லாம் இந்த தமிழக ஊடக பொறுக்கிகள் பேசுறதே இல்லை, விவாதங்கள் நடத்துறதே இல்லை. இவனுங்க நடத்தின விவாதங்களுடைய தலைப்புகளை கொஞ்சம் பாருங்களேன். அதிமுக கூட்டணி விசஸ் திமுக கூட்டணி, ரெண்டு கூட்டணியில எது இப்போ ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு, மறுபடியும் யாரு ஆட்சிக்கு வருவாங்க, இந்த டாபிக்ல டிபேட் நடத்துறானுங்க. அதுக்கப்புறம் எடப்பாடியை முந்தும் விஜய், இந்த டாபிக்ல டிபேட் நடத்துறானுங்க. அப்புறம் அதிமுகவை தாண்டும் தவெக கேள்விக்குறியாகும் சீமானின் அரசியல் வாழ்க்கை அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இதுல இன்னும் ஒஸ்டா இப்ப ரீசெண்டா ஒரு சேனல்ல தான் அந்த டிபேட்டை பார்த்தேன். ஜனநாயகன் விசஸ் பராசக்தி, ஜனநாயகன் விசஸ் பராசக்தி, இந்த சினிமா இப்ப வருது இல்லையா, அந்த விஷயத்தை எடுத்து டிபேட் நடத்துறானுங்க. இவனுங்கெல்லாம் ஊடகவாதிகள், இந்த நாட்டின் நான்காவது தூணு. ஆஹ் எப்பரா அவங்களால நிம்மதியா திங்க முடியுது, நிம்மதியா தூங்க முடியுது, எப்பரா அவங்களால இப்படிப்பட்ட வாழ்க்கைய வாழ முடியுது?
Mataram, Vande Mataram.